நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அடுப்புல என்ன
எதுக்குடா என் காசை கேட்குற? நீ வேலைக்கு போடா.
இல்லடா தீபக்கு, தீபக் இந்தா நைட்டுக்கு இந்த சோறில் காய்ச்சுவோம். தண்ணி எடுத்துக்கோ, காசு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் ஒரு தண்ணி எடுத்துக்கோ.
காசு கொடுக்கு.
நான் போயிட்டு வரேன் பாட்டி.
எங்க போற?
ஐயர் பங்காளி இறக்கி
தண்ணி எடுத்து வரட்டுனா நீ எப்படா எடுப்ப தண்ணி?
இவன் போயிருவான். ஏ குர்ரா.
எங்க போயிருவான்? நீ கூட போடா.
போடா, த- தண்ணியோட காசு எடுத்து வாங்க.
நான்
தண்ணி காசு எடுத்து கொடுத்தா வெள்ளச்சோறு கேட்கறான்லடா, வந்து சாப்பிடட்டும்.
அது நான் போய்க்கிறேன்.
குட்றா, காசு வாங்கிட்டா தண்ணி.
சபரி தண்ணி எடுக்கணும் சபரி, அதிகமா கத்தாத.
நான் இறங்கி போயிடலாம் தண்ணி.
இந்தடா தீபக்கு. அம்மா நேற்று வியாபாரம் பார்த்த காசு ஒரு இரநூறுவாய்க்கு விற்றேன். நேற்று
எங்க அண்ணன் மட்டும் வந்து உங்களை இறக்கி விட்றான்.
நேற்று ஒரு இரநூறுவாய்க்கு விற்றேன். இந்தா இங்கே தண்ணி சாப்பிட்டுக்கிறட்டு மட்டும் சாப்பிட்றாங்க வாடா.
வண்டி வேணான்றான்.
போடா சாப்பிட்றா.
இங்கே வர்ற தீபக்கு, நீ சாப்பிடலையா?
எனக்கு வேணாம் பத்தி பசிக்கல.
ஏன் பசிக்கலையா? சந்தா போ, தண்ணி எடுத்துட்டு அப்படியே அப்படியே அவனை விட்டுட்டு நீ வா, தண்ணியோட வந்துடு. நீங்கள் ரெண்டு பேரும் போய் தண்ணி எடுங்க. நீ போனால் போலீஸ் பிடிச்சிருவாங்க அங்கண்ணா.
இந்த இறக்கி விடுற இடத்துல இந்த தண்ணி கேன் வண்டி வரும்ல.
தம்பி தண்ணி குடிக்கல,
ஆ அது பிடிச்சி வந்துருவேன்.
நீ போனா போலீஸ் வண்டியை பிடிச்சிருவாங்க.
இல்லாட்டி வண்டி இங்கிட்டு வரும்ல.
வண்டி வந்தா தான் வரும். நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துரு ஃபர்ஸ்ட்டு. அம்மா முடியலம்மா. சவுண்டு எல்லாம் சந்தோஷமா இருக்கு சாரி. ஆமாப்பா சந்தோஷமா இருக்கேன். நமக்கு என்ன தேவை இனிமேல்? நிம்மதியாக சாப்பிட, தூங்க, எந்திரிக்க. இந்த வீடியோவில் வந்து உங்களோட பேசுவேன். வேல் வேல் இருக்கார், வேல் இருக்கா.
ஊருக்கா? ஆ, வெளியே ஊருக்கா? ஆமாப்பா, வெளியே ஊருக்கு. நம்ம அதை பற்றியே சொல்லக்கூடாதுப்பா, அதை பற்றி சொல்லக்கூடாது. அப்புறம் திருப்பி சண்டை வரும். அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, இங்கே இல்லை, ஆயா அம்மா மட்டும் இருக்கேன். அதுக்கு சண்டை வரும். அது வேற தேவையா நமக்கு? தேவையில்லாத நமக்கு பேச வேணாம். குடும்பம் குடும்பமாக யூடியூப்பில் ல இது போடுறாங்க வீடியோ. ஆனால் அவங்க எல்லா ஆப்பில் இருக்காங்க, இருந்தாலும் தெளிவு இல்லை. நம்ம என்ன பண்ண முடியும்? எதுலேயுமே உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கணும்னா தெளிவாக இருக்கணும், நல்லா வீடியோ போடணும், நல்லா பேசணும். இப்போ நம்ம நல்லா சில பிள்ளைங்களா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆயா வந்து சாப்பிட்டு மாத்திரையை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சரிங்களா? ரேஷன் கடையில் அரிசி வாங்கணும். அரிசி, பருப்பு, எண்ணெய் மூணு வாங்கணும். சீனி வேறு இல்லை போல், சீனி வாங்கணும். சரிங்களா? ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆகும், வாங்கிடுவோம். ரேஷன் கடைலாம் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், இதில் சென்னையில். அதனால் வந்து அந்த இதை ஜெராக்ஸ் வச்சுருக்கோம்ல, அந்த ஜெராக்ஸை வச்சு வாங்க போகிறேன். வேலை ஊரு உள் உலகம். ம், ஆமாம் சாமி. அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் லைவ் போடுறேன். சரியா கிக்கிமா, இருக்கீங்களா?